இன்றைக்கி மல்லி இலையில தொக்கு போட போகிறோம். அதை எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், பூண்டு, புளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கல்லுப்பு, கடுகும் வெந்தயமும் வறுத்து அரைச்ச பொடி, தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயத்தூள். அலசி வச்ச மல்லித்தழையை எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம்ப்பா. நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம்ப்பா. பூண்டை போட்டுக்கலாம்ப்பா. பூண்டு ப்ரௌன் கலரில் வந்துருச்சுப்பா. இப்போ மல்லித்தழையை போட்டு வதக்கிக்கலாம்ப்பா. கல் உப்பு போட்டுக்கலாங்கப்பா. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாங்கப்பா. மல்லி இலையை வதங்கும் போது அந்த இலையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வரும்ப்பா. அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கணும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சுப்பா. சுத்தமாக வதங்கிடுச்சு, தண்ணிங்கிறது இல்லை. இப்போ எடுத்து ஆட்டிக்கலாம்ப்பா. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும்ப்பா. இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு மல்லித்தழை. இதை எடுத்து தாளிச்சுக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பூண்டை வந்து இப்படி தட்டி எடுத்துக்கலாம்ப்பா. ரொம்ப நைஸாக தட்ட வேண்டாம், சும்மா ஒன்று ரெண்டாக அப்படியே தட்டி போட்டிங்கன்னா போதும்.
பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. இதுக்கு மிளகாய் வறுத்து போட்டால் நல்லா இருக்கும்ப்பா. இன்றைக்கி நான் மிளகாய் இல்லாதனால மிளகாத்தூள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும்ப்பா. இது அரைச்சி வச்ச தொக்கை வந்து இதில் போட்டுக்கணும்ப்பா. இந்த மல்லித்தழை தொக்கு சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னாப்பா, இப்போ கன்சீவாக இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்டாங்கன்னா நல்லா பசி எடுக்கும். அதே மாதிரி இதில் வந்து அயன் கண்டென்ட் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து. அதனால் வந்து இந்த தொக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வயசானவங்களும் பசி இல்லாமல் சரியாக சாப்பிடாம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது கொடுத்தா நல்லா பசியாகும். அதுக்காக தான் இந்த மல்லி இலை தொக்கு நிறையவே எடுத்துக்கணுங்கிறது. வறுத்து வச்ச வெந்தய பொடியும் கடுகும் சேர்ந்தது இப்போ போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துடணும்.
கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இதை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்தாங்க தான், சாப்பிட்டு பாருங்கள். கொத்தமல்லி தொக்கு பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
கொத்தமல்லி சட்னி சுவை நல்லா இருக்குது.